வணக்கம். 2025 பருவ மழையும் பருவம் தப்பி பெய்ய போகிற மழையும் எப்படி இருக்கும்? 2024 டிசம்பர் 31 செவ்வாய்க்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். அதாவது 2025 நாளை காலை பிறக்கப் போகிற நிலையில 2025க்கு நாம் வானிலை தொடர்பான நிகழ்வுகளுக்கு நாம் செய்ய போகிற விவசாயத்திற்கும் நம்முடைய குடிநீர் தேவைக்கும் நீர் மேலாண்மைக்கும் நீரை சிக்கனமாக பயன்படுத்துதல், மேலும் கடலுக்கு அனுப்பும் நீரை நிலத்தடியில் செலுத்துதல் மற்றும் குறைந்த நேரத்தில் பொழியக்கூடிய அதீத மழைப்பொழிவுகளை சேமித்தல், மழையில்லாத நேரங்களிலே காலங்களிலே பயன்படுத்துதல் தொடர்பான முன்னேற்பாட்டிற்கான விவசாயிகளுக்கான ஒரு விவசாய பணிகளுக்கான முன் திட்டமிடல் ஆய்வறிக்கை எனலாம். அதாவது இந்த அறிக்கையை நான் எதுக்கு திரும்ப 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 பதிவு செய்து கொண்டிருக்கேன்னா, 2025 நீண்டகால அறிக்கைன்னா உங்களுக்கு தேவை மழைநீர் சேகரிப்பு அமைப்பு. சார், இது இன்றைக்கு பயன் கொடுக்கலனாலும் என்றைக்கும் பயன் கொடுக்கும். நம் உலகத்திற்காக பணி செய்வோம். என்னிடம் நிலமில்லை, இல்லாட்டி நான் இன்றைக்கு மழைநீர் சேகரிப்பு அமைப்பை அமைப்பேன். ஆக கண்டிப்பாக மழைநீர் சேகரிப்பு என்பது விவசாயத்திற்கு இப்பொழுது தேவையான ஒன்றாக இருக்கிறது. சரி, 2025 வானிலையை பார்த்துவிட்டு மழைநீர் சேகரிப்பு எப்படி பயன் தரும் என்பதை நாம் பார்ப்போம். சில பேர் இதை கேட்டவங்க சொல்லுவாங்க, ஆமாம் சார், மழைநீர் சேகரிப்பு என்ன, எங்கள் ஊரில் குளமே நிரம்பலை, குட்டை நிரம்பலை அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் நாம் ஒட்டுமொத்தத்தை பார்க்க வேண்டும், உங்கள் ஊரை மட்டும் பார்க்கக்கூடாது தயவுசெய்து மக்களே. தமிழ்நாட்டிலே பல்வேறு மாவட்டங்கள் ஏரிக்குள்ள நிரம்பியிருக்கு. டெல்டாவின் வடக்கு பகுதியில் நிரம்பியிருக்கு, மத்திய தெற்கு பகுதியில் நிரம்பலை. இருந்தாலும் வயல் தண்ணீரும் ஆற்று நீரும் ஏரி குளங்களை நிரப்பி இருக்கு. மழைநீர் பல வட உள் மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களை நிரப்பி இருக்கிறது. மேலும் தென் மாவட்டங்கள்லையும் ஏரி குளங்கள் நிரப்பி இருக்கிறது. ஏரி குளங்களில் சேமிக்க முடியாத அளவிற்கு ஆற்றிலே கடலை பொய்யும் கலந்து விட்டு, அது ஒரு புறம். சரி, வெள்ள காலங்களிலே கடலுக்குள் கலக்காமல் நாம் எப்படி சேமிப்பது, அது எப்படி பெருவெள்ளத்தை எப்படி ஏரிக்குள் சேமிப்பது, இதற்கு நாம திட்டமிட்டு கொள்ளணும்.
ஒவ்வொருவரும் நாம் அவங்கவுங்க நிலத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரை அவங்கவுங்க சேமிச்சாதான் சிறுதுளி பெருவெள்ளங்கிற மாதிரி சிறு ஓடை எல்லாமே சேர்ந்து பெரு ஆறா போய் கடலுக்கு போகுது. ஒருவரும் எல்லோரும் ஆற்றுக்கு அனுப்புவதை கடலுக்கு போவதற்கு தடுப்பாக மாற்று ஏற்பாடாக பண்ணைக்குட்டைகளை அமைச்சிட்டிங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். நம்முடைய உங்களுக்கு உதாரணத்தை சொல்லணும்னா, நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் நான் நேரடியாக போய் பார்த்து வந்தேன். பெரம்பலூர் மாவட்டத்தில் கூடிய தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழகம், அதில் இருக்கக்கூடிய மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரிகள், பல்வேறு கல்வி நிறுவனங்கள் ஒருங்கிணைந்த கல்வி குழுமத்தில் பெய்யக்கூடிய மழை நீரை சரியாக திட்டமிட்டு பண்ணை குட்டைகளிலும் குளங்களிலும் சேமிக்கிறார்கள். சரி, மழை நீரை மட்டும்தான் சேமிக்கிறாங்களா? இல்ல, கழிவு நீரையும் வடிகட்டி பிரிக்கிறார்கள். பெருமைக்காக சொல்லவில்லை, நேரடியாக சென்று வியப்பில் ஆழ்ந்து வந்தேன். அந்த பல்கலைக்கழகத்தில் கூடிய மாணவர் விடுதியிலும் சரி, பல்கலைக்கழகத்தில் அந்த கல்வி நிறுவனங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு கழிவறைகள் இருக்கக்கூடிய வெளியேறக்கூடிய குளியல் நீர், கழிவு நீர், சிறுநீர் உட்பட அனைத்தையும் தனியாக ஒரு இடத்திற்கு கொண்டு வரப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய கழிவில் இருக்கக்கூடிய தாது உப்புக்களையும் எல்லா, அதாவது தனியாக பிரித்தெடுக்கப்படுகிறது. யூரியாவை தனியா, தண்ணீரை தனியா. யூரியா செடிகளுக்கு தேவைக்காக வழங்கப்படுகிறது. யூரியா அதாவது கழிவில் இருக்கக்கூடிய தாது உப்புக்களை தனியாக பிரித்து விவசாயம் செய்ய, விவசாயத்துக்கு ஏற்ற வகையில் அதை பயன்படுத்தப்படுகிறது அளவாக. கழிவு நீரை சுத்தமாக பிரித்து நன்னீராக மாற்றி அதை விவசாயத்துக்கு பயன்படுத்துறாங்க. குடிநீருக்கென்று மழைநீர் சேகரிக்கப்படுகிறது தனியாக. அந்த பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு தூசு, மாசு, ஒரு வாடை, கழிவறை நாற்றம் எதுவும் இல்லை. சுற்றுப்புற தூய்மைக்கு உலக ஒரு சான்றிதழ் கொடுக்கும் வகையில் அந்த பல்கலைக்கழகம் இருப்பதை மிக வியப்போட பார்த்தேன். அந்த நிர்வாகத்தோட செயல்பாடுகளை.
ஆகவே நாம் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும் என்கின்ற நிலை கண்டிப்பாக அந்த முயற்சியை நாம் எடுத்தால் மழை நீரையும் சேகரிக்க முடியும். கழிவு நீரில் இருக்கக்கூடிய உப்புக்களையும் பிரித்து நாம் உப்புக்களை நாம் யூரியாவெல்லாம் வாங்காமல் இதையே பயன்படுத்த முடியும். சரி, ரைட், அது ஒரு பெரிய நிறுவனம் பிரிக்கிறாங்க, உதாரணத்திற்காக இதை சொல்கிறேன். இப்போ 2025 பருவமழை, பருவம் தப்பிய மழை எப்படி இருக்கும்? அது என்ன சார் புதுசாக சொல்றீங்க, பருவம் தப்பிய மழை இருக்கிறதுனால தான் சொல்றோம். இப்போ இருக்கிறது, இப்பயே உணர்ந்துகிட்டு இருக்கீங்க. வடகிழக்கு பருவமழை முடியல, டெல்டாவில் பெய்து கொண்டிருக்கிறது, நிலக்கடலை விதைக்க முடியல. நிலக்கடலை விதைத்தவர்கள் நேற்றைக்கு பல இடங்களில் பாதிப்பு ஏற்பட்டு விட்டது. என்னை பொறுத்த வரைக்கும் விவசாயிகள் நேற்றைக்கு பலர் வேதனையுடன் தெரிவித்தார்கள், நிலக்கடலை விதைத்து சேதமாகிவிட்டது நேற்றைக்கு மழையில. சரி, இன்றைக்கு விதைக்கலாமா என்று யோசிக்கும் பொழுது நேற்று முன்தினம் பெய்த மழையே சில இடங்களிலே தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கி இருக்கு. இது காய்வதற்கும் வடிவதற்குமே 2-3 நாள் ஆயிட்டோம். சரி, அடுத்த மழைக்குள்ள விதைச்சிடலாமான்னா இது காய்வதற்கே 3 நாள்னா அதற்கப்புறம் 4 நாள்ல மழை வந்துடுது, ஒரு வாரம் வேணும், 10 நாள் வேணும் நிலக்கடலை விதைப்பு செய்தால் முளைப்பு திறன் வெளியே வருவதற்கு. அதுக்கும் இடைவெளி இல்லை. சரி, வேற விவசாயம் பண்ணலாமா? தண்ணி இல்லைங்கிறாங்க. அடுத்தது கோடையில் தண்ணீர் பற்றாக்குறை இருக்கும் அப்படிங்கிறாங்க. சரி, தண்ணீர் பற்றாக்குறை திண்டுக்கல்ல தான் இருக்குது, திருப்பூர் கோயம்புத்தூர்ல தான் இருக்குது, ஈரோட்டில் இருக்குன்னா அதுவும் எல்லா இடத்துலையும் இல்லை. உங்க அணை நீர்ப்பாசனம் இருக்கக்கூடிய பகுதியில் இல்லை. வானம் பார்த்த பூமின்னு சொல்லுவோமா, மழை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய பகுதிகள், அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் அவர்களும் தண்ணீரை மழை நீரை சேகரித்தால் கண்டிப்பாக பயன்படுத்தலாம். காரணம், அங்கெல்லாம் கீழே தண்ணீர் இறங்காத பாறைகள் தேக்கி வைப்பதற்கு ஏற்ற இடமாக இயற்கை அமைப்பு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இப்போ ஜனவரியில தொடக்கமே மழை இருக்கு. சரி, ரைட், அப்புறம் மழை இருக்கான்னு பார்த்தா 8ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி வரை மழை இருக்கு. அப்புறம் மழை என்ன பார்த்தீங்கன்னா பொங்கல்லையே தூறல் சாரெல்லாம் இருக்குங்க. பொங்கலுமே ஒரு தெளிவான பொங்கலாக அமையாது. பொங்கல்லையும் தூறல் சாரல் நனைக்கும் மழைகள்லாம் தெரிகிறது. எல்லா மாவட்டங்களுக்கும் இல்லை, கடலோர மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும். சரி, அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு பிறகு வலுவான நிகழ்வாகவே வருது, மண்டலமாக ஒன்று தெரியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடியரசு தினத்தை தாண்டி அடுத்த மாத இறுதியிலையும் நிகழ்வு தெரியுது. சரி, பிப்ரவரியில் தூறல் சாரல் மழைப்பொழிவுகள், காற்று சுழற்சி மழை தெரியுது, வெயிலும் இருக்கும் மழை இருக்கும். மார்ச்ல சூரியன் குத்துக்கதிர் வந்திருக்கும், வெயிலும் இருக்கும் மழையும் தெரியுது. பெருமழை இல்லைன்னா கூட தூறல் சாரல் மழை இருக்கு. சரி, ரைட், பிப்ரவரி மார்ச் கூட பாதிக்காதுன்னு வச்சிங்களேன். இப்போ ஜனவரி அறுவடையை பாதிக்குது.
புரியுதுங்களா? சரி, ஏன் இப்ப அறுவடையை பாதிக்குது? அதுக்கு முன்னாடியே நாம தண்ணீர் இருந்தா பருவத்தை பயிர் செஞ்சிருக்கலாம். நிறைய இடங்கள்ல நம்ம தண்ணீர் கைவசம் இல்லாத காரணத்தினாலதான் வடகிழக்கு பருவமழை எதிர்நோக்கி இருந்தோம். வடகிழக்கு பருவமழை எதிர்நோக்கி இருக்கும் பொழுது கொஞ்சம் அறுவடை நேரத்தில் பாதிப்பை ஏற்படுத்துது. சரி, நவம்பர், டிசம்பர், ஜனவரி வரைக்கும் மழை 3 மாதம் அது பாதிப்பை ஏற்படுத்த செய்யும். இயற்கை நமக்கு ஒத்துழைப்பு கொடுத்தால்தான் அறுவடை செய்ய முடியும். அது ஒரு பக்கம் இருக்க, நாம கோடையில அந்த மாற்று பயிர்கள் எல்லாம் பயிர் செய்வதற்கு நாம மழை நீரை சேகரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். கோடையில கண்டிப்பா இந்த வருஷம் மழை பெய்ய போகிறது. இது பருவம் தப்பிய மழையா பருவமழையா? கண்டிப்பா கோடையில் மழை பெஞ்சா அது பருவம் தப்பிய மழை தான். ஏப்ரல் மேல அளவாக பெய்தால் தூறல் சாரல் லேசான மிதமான மழைகள் இருந்தால், இடிமழைகள் இருந்தால், கோடை அளவாக இருந்தால், வெயிலும் மழையுமாக இருந்தால் அது பருவமழை. சரி, அது இயற்கை அளவான மழை. வட இந்தியா போகக்கூடிய ஒடிசா, ஆந்திர பிரதேசத்தை தாண்டி மேற்கு வங்கம், வங்கதேசம் போகக்கூடிய நிகழ்வு இந்த வருஷம் ஏப்ரல் மேல தமிழ்நாட்டுக்கு தெரிகிறது. ஏன் தமிழ்நாட்டுக்கு தெரிகிறது? கடல் நீரோட்டம் தமிழ்நாட்டை ஒட்டி வலுவாகி இருக்கு, கடல் வெப்பம் தமிழ்நாட்டை ஒட்டி வலுவாகி இருக்கு, இலங்கை ஒட்டி இருக்கு, குமரி கடல் பகுதியில் இருக்குது, அரபிக்கடல்ல வலுவான நீரோட்டம் இருக்கு. நேற்றுக்கு ஒரு மீனவர்கள், நம் மீனவ நண்பர் அவர்களிடம் பேசினேன். அப்ப என்ன சொன்னார் அவரு? கடலுக்குள் இறங்க முடியவில்லை, நீரோட்டம் தான் எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது என்று சொன்னார். வங்க அரபிக்கடல்ல, அதுவும் கேரள கடலோரத்தில். ஆகவே இதெல்லாம் ஒரு சவால். இப்போ கிறிஸ்துமஸ் பண்டிகை பெரும்பாலும் போலன்னா கூட ஜனவரியில் கூட அவங்க போக முடியாத நிலைமை இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. ஆகவே இவையெல்லாம் நமக்கு இடையூறு தான். பருவம் தப்பிய மழைக்கு காரணம் கடல் நீரோட்டம், கடல் வெப்பம். கோடையில ஏப்ரல் மேல மழை இருக்குங்க, வெயிலும் இருக்கும். எல்லா நாளுமா மழை வரப்போது பெய்யாது. நிகழ்வு நெருங்கி வரும்பொழுது மாதத்திற்கு ஒரு நிகழ்வு என்று 2 நிகழ்வு தெரியுது ஏப்ரல் மேல. அப்ப 2 நிகழ்வு நெருங்கி வரும்பொழுது ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு மழை பெய்யும். அது ஏரி குளங்களை நிரப்பும் அளவிற்கு சில மாவட்டங்கள்ல அமையும். அப்போ நாம் கைவசம் பண்ணை குட்டை வைத்திருந்தார் தயார் நிலையில நிரப்பலாம். அடுத்தபடியாக நீங்கள் பண்ணை குட்டையை கொஞ்சம் கொஞ்சமா சீர் பண்ணிட்டே வாங்க, சரி செய்து கொண்டே வாருங்க. கரைகளை வலுப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். பண்ணை குட்டையில நீர் சேமிச்சு பரவாயில்லை, பிரச்சனை அது ஒரு நன்மை தான். ஆனால் அது சின்ன ஒரு எறும்பு துளையோ எலி துளையோ இருந்தால் அது ஒரு பெரிய உடைப்பை எடுத்து விடும். அதற்கு நாம என்ன செய்யணும்? கரைகள் எப்பொழுதுமே பலமாக இருக்கணும். நல்ல ஆழமான காங்கிரீட் சுவர் கொண்டு நீங்களே கொஞ்சம் கொஞ்சமா உங்களுடைய எதிர்கால குடும்பத்தின் உங்களுடைய சந்ததியினருக்கு உங்களுடைய குழந்தைகளுக்காக நீங்கள் ஒரு வரக்கூடிய நாட்டின் பசிப்பிணியை போக்குவதற்கு ஏற்ற நாம் இயற்கை அமைப்பை நாம விவசாய உற்பத்தியை பெருக்குவதற்கு இயற்கை அமைப்பை நாம் நாட்டின் நலன் கருதி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். கணினி மட்டுமே நாம் சோறு போட்டு விடாது, சோறு வேண்டும் சாப்பிட பசிக்கு. ஆக விவசாயம் வேண்டும், விவசாயத்திற்கு கட்டமைப்புகள் வேண்டும். ஆக ஒவ்வொரு விவசாயியும் நம்முடைய வருமானத்திற்காகவும் எதிர்கால நம்முடைய சந்ததியினர் வருமானத்திற்காகவும் பண்ணை குட்டை அமைக்கணும். 10% இடத்துல பண்ணை குட்டை அமைங்க. மழை எப்பொழுதோ ஒரு இடத்துல அதை நிரப்புங்க.
பல பல இடங்கள்ல அடிக்கடி நிரப்போம். சில இடங்கள்ல வருடத்துக்கு ஒரு முறை தான் பெய்யும். அது இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. பல ஆண்டுகளாக ஏரி குளங்கள் நிரம்பாத இடமும் இருக்கு. அதே நேரத்தில் 50 ஆண்டுகளுக்கு பிறகு கூட சில இடங்கள் நிரப்பிய இடங்களும் உண்டு. கேள்விப்பட்டிருப்பீங்க. முதல் முறையாக நிரம்பியது ஏரி, 50 ஆண்டில் வரலாற்று சாதனை கேட்டிருப்பீங்க. இது மாதிரி நிரம்பும். அது எந்த நேரமும் நம்ம கைவசம் பண்ணை கொட்டை வைத்திருந்தால் அதை வைத்து நாம் விவசாயம் பண்ணலாம். சரி, கோடையில தான் மழை இருக்கு. அப்புறம் தென்மேற்கு பருவமழை பொதுவாக கேரளாவில் தான் வலுவாக பெய்யும். இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டிலும் நன்றாக இருக்கு. கேரளாவிலேயும் மட்டுமல்ல, மேற்கு தொடர்ச்சி மலை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலும் இருக்கிறது வெப்பசலனத்துடன் கூடிய தென்மேற்கு பருவமழை. ஆக வடகிழக்கு பருவமழையும் நிறைய இருக்கு. வடகிழக்கு பருவமழை காலத்தில் நாம கடலுக்கு கொண்டு போய் கடல்ல விடாமல் கரைகளை பலமாக வைத்துக்கொண்டு முடிந்தவரை சேமிப்பதற்கான கட்டமைப்புகளை ஒவ்வொரு ஒரு சாதாரண ஏழை விவசாயியால முடியலன்னா கூட விவசாயத்திற்கென்றே நிலங்களை வாரி குதி வைத்திருக்கக்கூடிய எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேர் கணிப்பின் காரணமாக பல்வேறு முதலீடு எல்லாம் இப்ப விவசாயத்தில் போட்டிருக்காங்க. ஏனென்றால் இனிமேல் நல்ல ஒரு அரிசிக்கு, விஷமில்லாத அரிசிக்கு, இயற்கை உணவு தானியங்களுக்கு கஷ்டப்பட வேண்டி இருக்கும். ஆகையினால நல்ல ஒரு அரிசி, நல்ல ஒரு விவசாய தானியங்கள் உற்பத்தி, மரப்பயிர்கள் எல்லாத்துக்குமே முதலீடானது விவசாயத்தின் பக்கம் திரும்பி இருக்கிறது. அவர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள், முதல்ல 10% இடத்துல பண்ணை குட்டை அமையுங்கள், மழை நீரை சேமியுங்கள். ஆண்டு முழுவதும் மழை பொழிந்தாலும் தேவையான பொழுது மழை இல்லாத நேரத்தில் ஒதுக்கி பெய்யும் பொழுது ஒதுங்கி இருக்கக்கூடிய நாட்களிலே மழை அந்த பண்ணை குட்டையிலிருந்து எடுத்துக்கொண்டு பயன்படுத்தலாம், விவசாயம் செழிக்க செய்யலாம். ஆகவே பண்ணை குட்டை அமைப்போம். நிலத்தடியில் நீரை சேமிக்கவும் இந்த பண்ணை குட்டை அமையும். இன்னும் நிலத்தடிக்குள்ள நீங்க இன்னும் கூடுதலாக செலுத்தணுமா, போர் போட்டு அதை ஃபில்டர் பண்ணி உள்ளே விடுங்க, போயிட்டே இருக்கும். எல்லா பாறைகளுக்கு இடையும் நுழைந்து திருச்சியில விட்டாலும் கொடைக்கானலுக்கு அடியில போகும். புரியுதுங்களா? அதாவது மேட்டூரில் அதாவது என்ன சொல்ல போனால் கொள்ளிடத்தில் விட்டாலும் அது திருவண்ணாமலைக்கும் போகும், மதுரைக்கும் போகும், பூமிக்கு அடியில் பாறைகளுக்கு இடையே இடுக்கெல்லாம் பூந்து போகும். ஆகவே நாம வடிகட்டி விட வேண்டும். அதை முதல்ல நினச்சிக்கணும். முதல்ல வடிகட்டாவிட்டால் நோய்கள் பரவுவதற்கு குடிநீருக்கு வழியாக அண்டர் கிரவுண்டில் போயிடும். ஆகவே இவையெல்லாம் நாம் சிந்தித்து மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்துவோம், பண்ணை குட்டைகளை அமைப்போம். எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய பருவம் தப்பி வரக்கூடிய மழையையும் பருவமழையையும் திட்டமிட்டு செயல்படுத்த, திட்டமிட்டு பயன்படுத்த நாம் திட்டமிட்டுக் கொள்வோம். எதிர்கால விவசாய உற்பத்தியை பெருக்குவதற்கு, உணவு தானிய உற்பத்தியை பெருக்குவதற்கு, உணவு தானியம் பசிப்பிணியை போக்கும், நாட்டின் வல்லரசையாக்கும், இவையெல்லாம் நினைத்து கொண்டு விவசாயிகள் பண்ணை குட்டை அமைத்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.